அது நீலம், கருப்பு, சிவப்பு என்கிற சித்தாந்த வண்ணங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கருப்பு சட்டை லுங்கிக்காரன். இந்த இனிய நன்னாளில் அனைவருக்கும் ரம்ஜான் பண்டிகை வாழ்த்துக்கள். குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இஸ்லாமிய தொப்புள் கொடி உறவுகளுக்கும் என்னுடைய ரம்ஜான் நன்னாள் வாழ்த்துக்கள். இதுபோல் இஸ்லாமிய பண்டிகைகளுக்கும் கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கும் நான் வாழ்த்து சொல்லும்போது இந்து மத சங்கிங்க சில பேர் நம்மளை கேட்குறாங்க, ஏன் இந்த திராவிட இயக்கத்துக்காரங்க கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கும் இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்கிறாங்க, இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லைன்ட்டு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இரண்டே இரண்டு காரணங்களை மட்டும் இந்த நன்னாளில் உங்களாண்ட பகிர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். அந்த வகையில் முதல் காரணமாக நான் முன்வைக்கிறது, எந்த ஒரு கிறிஸ்துவரும் அவருக்கு சார்ந்திருக்கின்ற கிறிஸ்துவ மதத்தினுடைய புனித நூல்களை படித்து கற்று தேர்ந்து அதில் உயர்ந்துட்டார்னா, ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்னா, அந்த மதத்தினுடைய உச்சபட்ச இடமாக இருக்கின்ற பாதிரியார் ஆவரத்தில் எந்த விதமான தடையும் இல்லை. அதே போல இஸ்லாத்தை சார்ந்த எந்த ஒரு நபரும் அந்த மதத்துக்கான புனித நூலை கற்று தேர்ந்து உயர்ந்துட்டார்னா, அவர் ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக இருந்தார்னா, அவர் இஸ்லாத்தினுடைய உச்சபட்ச இடமாக இருக்கக்கூடிய இமாம் என்கின்ற பதவியை அடைவதற்கும் எந்த விதமான தங்கு தடையும் இல்லை. ஆனால் இந்த நிலை இந்து மதத்தில் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. ஏன் இல்லை? இங்கே ஜாதி என்கின்ற கட்டுமானம் இருக்குது. ஜாதியின் பெயரால் கீழ்த்தட்டில் இருக்கிற மக்கள் என்னதான் இந்து மதத்தில் ஊறி திளைத்தாலும், அந்த புனித நூல்கள் சொல்லப்படுகின்ற இந்து மதத்தின் நூல்களை படித்தாலும், அதில் கற்று தேர்ந்தாலும், ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இந்து மதத்தினுடைய உச்சபட்ச இடம் என்று சொல்லப்படுகின்ற பார்ப்பனர்களா எந்த காலகட்டத்திலையும் ஆக முடியாது. இது இந்து மதத்தினுடைய இருக்கின்ற மிகப்பெரிய குறை. குறை மட்டும் கிடையாது, இது மிகப்பெரிய அநீதி. அதே போல ஒரு கிறிஸ்துவ மதத்தினுடைய பாதிரியார் அவர் சார்ந்திருக்கின்ற சர்ச்சினுடைய பிலீவர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த உறுப்பினர்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு எந்த விதமான தயக்கமும் காட்டுறதில்லை. அதே போல அந்த பாதிரியார் வீட்டில் கிறிஸ்துவ மதத்தினுடைய அந்த கோயில் உறுப்பினர்கள் போய் சாப்பிட்றதுக்கு எந்த விதமான தங்கு தடையும் இல்லை. அதே போல இஸ்லாத்துல பள்ளிவாசல் இமாம் வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதே போல அந்த பள்ளிவாசல்ல இருக்கிற உறுப்பினர்கள் வீட்டில் அந்த இமாம் வந்து சாப்பிட்றதுக்கு எந்த விதமான தயக்கமும் காட்டுறதில்லை. ஆனால் இந்த நிலை இந்து மதத்தில் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. எந்த ஒரு பாப்பானோ எந்த ஒரு ஐயர் ஐயங்காரம் இந்து மதத்தினுடைய கீழ்த்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றத விரும்புறது இல்லை. அவங்க அதை ஒரு தீட்டாவே பார்க்குறாங்க. ஆனால் அதே போல இந்த சாதாரண மக்கள் அந்த பாப்பான் ஐயர் ஐயங்கார் வீட்டில் போய் சாப்பிட முடியுமானா சாப்பிட முடியாது. இங்கே ஜாதி என்கின்ற மிகப்பெரிய தடைக்கல் இயங்குது இந்து மதத்தில் தொடர்ந்து.
இந்து மதத்தை பற்றி சொல்லும்போது மிகப்பெரிய அறிவுஜீவிகள் இப்படி சொல்கிறாங்க. இந்து மதம் என்பது அது ஒரு மதமே அல்ல, அது ஒரு சமயமே அல்ல, அது கட்டமைக்கப்பட்ட பாகுபாடுகளின் பாரபட்சங்களின் வேற்றுமைகளுடைய கூட்டமைப்பு, ஒரு ஸ்ட்ரக்சர் என்று சொல்கிறாங்க. இது போல இருக்கின்ற இந்து மதத்தினுடைய பண்டிகைகளையும் நாம் அறிவுக்கு உட்பட்டு பார்த்தா அதில் மிகப்பெரிய அசிங்கங்களும் அவலங்களும் கேவலங்களும் தான் மிஞ்சுது. அதனால் திராவிட இயக்கத்தை கார காரங்க பல பேரும் இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வதையும் கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வதையும் முறையாக வைத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த பிற்போக்கு சிந்தனையுடைய இந்து மதத்தினுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறத இவங்க தவிர்க்கிறாங்க. இந்த கருத்தை இந்த நாளில் உங்களோட பகிர்ந்து கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஃப்ரெண்டு அப்துல்லா பிரியாணி சாப்பிட கூப்பிட்டுருக்காரு. நான் அதுக்கு போகிறேன். நேரம் ஆயிடுச்சு, பசிக்குது. வரட்டுங்களா?